ஹலோ வியூவர்ஸ், இயற்கை நம்மளுக்கு கொடுத்துருக்கிற வரப்பிரசாதங்கள்லேயே ஒன்று முக்கியமானது இந்த சோழிக்கீரை. இது ஒரு நாளைக்கு ஒருத்தர் 1.5 டீஸ்பூன் அளவு சாப்பிட்டாலே அவருக்கு தேவையான அளவு நியூட்ரியன்ஸ் எல்லாமே கிடைக்குதுங்க. இந்த வீடியோவில் சோழிக்கீரையும் அவலும் போட்டு ஒரு பிடி கொழுக்கட்டையும் தேங்காய் போடாத சோழிக்கீரை சட்னியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சோழிக்கீரை அவல் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு கப்பு திக்கு அவுல், நம்ம மெலிஸ் அவுல் எடுத்துக்கூடாதுங்க, அதில் சரியாக வராது. பேப்பர் அவுல் எடுக்கக்கூடாதுங்க. இது மாதிரி கனமான அவுலை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. ஊறின அவுலை நல்லா இது கைப்பட நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. அப்போ தாங்க சூப்பரான பக்குவம் வரும். அது கூடவே ஒரு 1/4 கப்பு ரவை, நம்ம ரெகுலராக உப்புமாவு செய்கிற ரவை போட்டுட்டு 1/4 கப்பு தயிர் போட்டுட்டு ஒரு கை அளவு சோழிக்கீரை நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கிட்டு அது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா கைப்பட கலந்து எடுத்துடலாங்க. நல்லா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகணுங்க. உப்பு, ரவை, சோழிக்கீரை மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறுறதுக்கு விட்டுடலாங்க. இந்த அவுல் கொழுக்கட்டையை நீங்கள் அப்படியே இட்லி தட்லேயும் எண்ணெய் தடவிட்டு அப்படியேவும் வேக வைக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் கார்டன் இருந்தால் இது மாதிரி செம்பருத்தி இலை, பலாப்பழம் மரம் இலை, இல்லைன்னா மஞ்சள் இலை, வெத்தலை, வாழை இலை இருந்தாலும் அது மேலே வச்சுட்டும் வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர் ஹெல்த்தி ஆகிடுங்க இந்த டிஷ்ஷு. ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவு மாவு எடுத்துட்டு இது மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துட்டு இலைங்கள் மேலே வச்சுட்டு ஸ்டீம் ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பர் சாஃப்டான அவுல் சோழிக்கீரை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே பிளெயினாகவும் நீங்கள் சட்னி கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். தாளித்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். வேக வச்ச கொழுக்கட்டைங்களை நல்லா ஆற வச்சிடணுங்க. அது ஆறுற டைமு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் ஆன் பண்ணிவிட்டு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு போட்டுட்டு தாளிக்கலாங்க. எள்ளு சாப்பிட்றதுனால நம்ம அயன் நல்லா நம்ம பாடியில் டெவலப் ஆகுதுங்க. எல்லாம் ஆறுன கொழுக்கட்டைங்களையும் போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஒரு கொழுக்கட்டைக்கும் அந்த எள்ளும் எண்ணெயும் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபைனல் டச்சாக 2 ஸ்பூன் தேங்காய் கூட 2 காஞ்ச மிளகா மிக்சியில் தண்ணி போடாமல் ஒரு பொடி பண்ணி எடுத்துட்டு மேலே தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான அவுல் சோழிக்கீரை கொழுக்கட்டை சாப்பிட்ட திருப்தி உங்களுக்கு கிடைக்குங்க.
இப்போ நம்ம சோழிக்கீரை சட்னி தேங்காய் போடாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் காய வச்சுட்டு 2 ஸ்பூன் சீரகம், 4 காஞ்ச மிளகா போட்டுட்டு ஒரு கட்டு அளவு சோழிக்கீரை, கொஞ்சம் நம்ம ஆல்ரெடி கொழுக்கட்டைக்கு எடுத்துட்டோம், அந்த மிச்சம் இருக்கிற சோழிக்கீரையை போட்டுட்டு கொஞ்சமாக புளி போட்டுட்டு ஒரு 2 தக்காளி ஒரு பெரிய சைஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வதக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கைவிடாமல் நல்லா தக்காளி இது மாதிரி சுருங்கிடணுங்க. சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கி ஏற்றிட்டு ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்மூத் சட்னியாக ஆகிற அளவுக்கு பண்ணி எடுத்துக்கினா சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான சோழிக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு சட்னி ரெசிபி பார்க்கலாம் பாருங்கள். நம்ம வீட்டில் எப்போவுமே பீட்ரூட் ஃப்ரை பண்ணால் அட்லீஸ்ட் 1 டீஸ்பூன் மிச்சம் ஆகிடுங்க. அந்த மிச்சமான பீட்ரூட் ஃப்ரையை மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக புளி போட்டுட்டு 1 டீஸ்பூன் தேங்காய் போட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் உப்பு காரம் எதுவுமே ஆட் பண்ண வேணாங்க. கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு சூப்பர் பேஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான பீட்ரூட் சட்னி உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. நீங்கள் இட்லி, தோசை, உப்புமா, சப்பாத்தி கூட, தயிர் சாதத்து கூட கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க இது. இப்போது நான் ஷேர் பண்ண அவுள் பிடி கொழுக்கட்டை ரெசிபியும் சோழிக்கீரை சட்னியும் பீட்ரூட் சட்னி ரெசிபியும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் கார்டனில் நாங்கள் சோம்பு போட்டு நல்லா சோழிக்கீரை வளர்ந்துருக்குங்க. வெந்தயம் போட்டு நல்லா வெந்தயக்கீரையும் வளர்ந்துருக்குங்க. அதே மாதிரி கொத்தமல்லியும் நாங்கள் வளர்த்துருக்கோங்க. எங்கள் கார்டனில் நல்ல பிரண்டையும் வந்திருக்குங்க. இந்த பிரண்டை வச்சு நான் பிரண்டை பொடி ரெசிப்பியும் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எங்கள் வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. Thank you so much for வாட்சிங்.